இன்னைக்கு நாம ரெண்டு முக்கியமான விவகாரங்களை குறித்து தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், மாஞ்சோலை படுகொலை நினைவு நாள், அது பற்றி பார்க்க போறோம். இப்போதைய சபாநாயகர் திரு அப்பா அவர்கள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி திமுகவிற்கு எதிராக, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் பேசியிருந்தாரு. முக்கியமா இந்த மாஞ்சோலை படுகொலை விவகாரம் குறித்து எல்லாம் பேசியிருந்தாரு. அது இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு, அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக மத்திய அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த பட்ஜெட், ஒரு பக்கம் இந்த பட்ஜெட்டை பயங்கரமா பாராட்டுறாங்க, இன்னொரு பக்கம் நிறைய பேர் இந்த பட்ஜெட்டிற்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த ஊபிஎஸ்கள், இந்த ஊபிஎஸ்கள் சோசியல் மீடியால ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அலார வச்சுட்டு பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த பட்ஜெட் பற்றியும் கொஞ்சம் விஷயங்களை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி மூணு அன்னைக்கு கிட்டத்தட்ட பதினேழு தலித் தொழிலாளர்கள் அவங்களுடைய கூலி உயர்வுக்காக போராட்டம் பண்ணாங்க. அப்ப அந்த மாஞ்சோலையில அவங்க எல்லாருமே ரொம்ப கொடூரமா படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த ஜூலை இருபத்தி மூணாம் தேதி இப்போ புரட்சி போராளிகளா சுத்திட்டு இருந்தவங்க அப்போ அந்த காலகட்டத்துல திமுகவிற்கு எதிரான பதிவுகளை தொடர்ந்து போட்டுட்டு இருந்தாங்க. பட் லாஸ்ட் த்ரீ இயர்ஸா அத மாதிரியான பதிவுகள் சோசியல் மீடியால காணோம். இப்போ திமுகவிற்கு பயங்கரமா ஜிங்சா கடிக்கக்கூடிய, ஜால்ரா அடிக்கக்கூடிய, சொம்படிக்கக்கூடிய நிறைய புரட்சி போராளிகள் அமைதியாயிட்டாங்க. இந்த மாஞ்சோலை படுகொலை குறித்தான விஷயங்களை அவங்க பேசுறதே இல்ல, ஒரு பதிவுகள் கூட போடுறது இல்ல. என்னதான் கடந்த காலங்கள்ல புரட்சி போராளிகளா இருக்கக்கூடியவர்கள் இப்போ இத மாதிரியான விஷயங்களை குறித்து பேசலனாலும் ஒரு வீடியோ மட்டும் வருஷா வருஷம் வருஷா வருஷம் இந்த ஒரு காலகட்டத்துல வைரலா போயிட்டு இருக்கோம். அந்த வீடியோவை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோல பேசுறவர் யாருன்னா இவர் திமுக காரர் தான். இவர் பெயர் அப்பாவு. இவரு இப்போ திமுகல தான் இருக்காரு. தமிழகத்துடைய சட்டமன்றத்தினுடைய சபாநாயகராகவும் இருக்காரு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி திரு அப்பா அவர்கள் திமுகவை பற்றியும் கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றியும் தமிழகத்தில் நடந்த சில கலவரங்களை குறித்தும் முக்கியமா இந்த மாஞ்சோலை படுகொலை குறித்தும் ரொம்ப ஓப்பனாவே ரொம்ப ஓப்பனாவே பேசியிருந்தாரு. என்னதான் திரு அப்பா அவர்கள் இப்போ சபாநாயகரா இருந்தாலும் அந்த காலகட்டத்துல திரு அப்பா அவர்கள் பேசின இந்த வீடியோவானது பெருசா மக்களிடத்துல ரீச் ஆகல. பட் எப்போ திரு அப்பா அவர்கள் தமிழகத்துடைய சபாநாயகர் ஆனாரோ, சட்டமன்றத்துடைய சபாநாயகர் ஆனாரோ, அப்போத்திலிருந்து வருஷா வருஷம் வருஷா வருஷம் சபாநாயகர் அப்பா அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவானது வைரல் ஆயிட்டு இருக்கும், சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கும். உங்களுக்காக அந்த ஒரு வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். எங்க சைட்ல அந்த வீடியோ போடுறேன். ஃபர்ஸ்ட் நீங்களும் அந்த வீடியோவை பாத்துருங்க.
கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே பண்ணாங்க. அதான் உண்மையான நடந்ததே வந்து நான் சிஎம்டே நேர்ல பேசுறேன். இவர் தான் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல ஜாதியை வளர்த்தது. பாம்பை விட்டு பாப்பான கொல்லுன்னு ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தது இவர் தான் இந்த நாட்டுல. முதுகுளத்தூர் கலவரத்தை ஜாதி ஆக்குனது இவர் தான். நீங்க அதே மாதிரி இப்ப அவருடைய பதில பாருங்க. கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதுக்கு அவரு சொல்ற பதில், கலெக்டரையும் டிஐஜியும் மாத்தினா மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொதிப்படைந்து விடுவார்கள்.
அப்ப வந்து தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் அல்லது தவறு செய்கின்ற தனிநபரோ எந்த ஜாதியை சேர்ந்தவங்க கணக்குல தான் இப்போ நடவடிக்கை எடுக்க முடியுமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? இந்த வயசுல இவ்வளவு சின்ன புத்தி அவருக்கு வரலாமா? ஜாதியை சொல்லக்கூடிய அளவுக்கு மிக சின்ன புத்தி.
இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக மாஞ்சோலை படுகொலை நிகழ்வின் கறை திமுக மீதுதான் படிந்திருக்கிறது. அதை திமுகவும் சுமந்து கொண்டுதான் வந்திருக்கிறது.
அதாவது இப்போ சபாநாயகரா இருக்கக்கூடிய திரு அப்பா அவர்கள் அப்போ அந்த காலகட்டத்துல என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்றாரு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் திட்டமிட்டு இத மாதிரியான ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதா இவர் சொல்றாரு, இவரு பதிய பண்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில விஷயங்கள் இந்த தமிழகத்துல நடந்த ஒரு சில கலவரங்களை குறித்தும் இவர் பேசுறாரு. அதுக்கு பின்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இந்த ஒரு வயசுல, அதாவது ஒரு அந்த டைம்ல ஒரு அறுபது வயசு எழுபது வயசு இருக்குமா சம்திங், அந்த ஒரு வயசுல இப்படிப்பட்ட ஒரு சிறுபுத்தி வேண்டுமா, இப்படி ஒரு சிறுபுத்தி இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் சபாநாயகர் அப்பா அவர்கள் கேட்கிறாரு. இப்ப இவர் சபாநாயகரா இருக்காரு, அப்போ என்னவா இருந்தாருன்னு தெரியல. பட் அப்போ நம்முடைய சபாநாயகர் அவர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. நான் முதலே சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி கரெக்டா இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு வீடியோவானது எப்பவுமே வைரலா போயிட்டே இருக்கும். வருஷா வருஷம் இந்த ஒரு வீடியோ வைரலா போயிட்டே இருக்கும். இந்த திமுகக்கு இப்போ ஜால்ரா அடிக்கக்கூடிய சொம்படிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்களே, இந்த புரட்சி போராளிகள், இவங்க எல்லாருமே அந்த காலகட்டத்துல, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் பயங்கரமா இந்த மாஞ்சோலை படுகொலை குறித்து பெரிய பெரிய ரைட்டப்ஸ் எல்லாம் எழுதுவாங்க. மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜ் பாரஞ்சித் இவங்க மாதிரியான இயக்குநர்கள் கூட இந்த விவகாரங்களை குறித்து எடுத்து பேசிட்டே இருப்பாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா மாஞ்சோலை படுகொலை குறித்தான விஷயங்கள் யாரும் பேசுறதே இல்லை. பெருசா விவாத பொருளா கூட ஆகுறது கிடையாது. யூடியூப் சேனல்ஸ்ல கூட இந்த விவகாரம் குறித்து யாரும் பேசுறதே இல்லை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய ஈகோ சிஸ்டம். இவங்க இப்படிதான் இருக்காங்க, ஒன்னும் பண்ண முடியாது. சோ நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது மத்திய அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அது பற்றி தான். நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தரமான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து ஏழாவது முறையாக இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான நம்முடைய பாரத நாட்டுல பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து ஏழாவது முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை, ஏழாவது முறையாக நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்காங்க. உமன் எம்பவர்மெண்ட் பத்தி வாய்க்கிழியே பேசக்கூடிய இந்த பெரியார் மண்ணுல ஒரு பெண் இப்பேற்பட்ட மாபெரும் சாதனையை படைச்சிருக்காங்க. இது குறித்து நீங்க பெருமையா பே இல்ல பெருமையா நீங்க பேசலானாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவதூறாச்சி பரப்பாம இருந்திருக்கலாம். ஆனா திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பிராமண பெண் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால அவங்கள பத்தி மட்டும் இல்லாம அவங்களுடைய சமூகத்தையும் ரொம்ப தரைக்குறைவா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஊர்கா மாமி, அவங்க ஊர்கா போடுறதுக்கு தான் லாய்க்கு அப்படிங்கிற மாதிரி காதுல கேட்க முடியாத பல கேவலமான சொற்கள்லாம் யூஸ் பண்ணி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக ரொம்ப ரொம்ப தரக்குறைவான விமர்சனங்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய பல தற்குறி ஊபிஸ்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த பரதேசிகளுடைய இந்த செயல்களை பார்த்தாலே நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த பரதேசிகள் எப்பேற்பட்ட இழி பிறவிகளிட்டு. ஃபேக்ட வச்சு பேச துப்பில்லாத இந்த கேடுகெட்ட ஜென்மங்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பிராமண பெண் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால எப்படிலாம் அவதூறு பரப்புறானுங்க தெரியுங்களா? சரி, இதுங்களை பத்தி பேசினா நம்ம பேசிட்டே தான் இருக்கணும். அந்த டாபிக்கை தூக்கி அப்படிக்கா போட்டுட்டு நாம இந்த பட்ஜெட் குறித்து பேசுவோம். ஃபர்ஸ்ட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பட்ஜெட்ல இருக்கக்கூடிய டாப் டென் விஷயங்களை பற்றி பார்த்துடலாம். இந்த சைட்ல அந்த இமேஜ் போடுற தயவு செய்து பாருங்க. புதிதாக பணியில் சேரும் அனைத்து இளைஞர்களுக்கும் ஒரு மாத ஊதியம் அரசு சார்பில் வழங்கப்படும். நாடு முழுவதும் சோலார் பேனல் திட்டத்தின் கீழ் ஒரு கோடி வீடுகளுக்கு முன்னூறு யூனிட் மின்சாரம் இலவசம். பெண்கள் பெயரில் செய்யப்படும் பத்திரப்பதிவுகளுக்கான முத்திரைத்தாள் கட்டணம் குறைக்கப்படும். புற்றுநோய் சார்ந்த மேலும் மூன்று மருந்துகள் மீதான வரி ரத்து. முத்ரா கடன் திட்டத்தில் வழங்கப்படும் பிணையில்லா கடன் உச்சவரம்பு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக உயர்வு. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் கடன் உதவி வழங்கப்படும். நாட்டில் உள்ள ஐநூறு முன்னணி நிறுவனங்களில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு மாதம் ஐந்தாயிரம் ஊக்கத்தொகையுடன் தொழில் பயிற்சி வழங்கப்படும். புலம்பெயர் தொழிலாளர்களின் நலனுக்காக நாடு முழுவதும் தங்கும் விடுதிகள் அமைக்கப்படும். தாமதமாக வருமான வரி தாக்கல் செய்வது குற்றமாக கருதப்படாது. தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்க வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைக்கப்படுகிறது. கடைசியா ஒரு பாயிண்ட் சொன்ன பாத்தீங்களா, தங்கம் மற்றும் வெள்ளி மீதான அந்த சுங்க வரியை குறைச்சிருக்காங்கன்னுட்டு பதினஞ்சு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமா குறைச்சிருக்காங்கன்னுட்டு. இத மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ண உடனேயே இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த தங்கத்துடைய விலையெல்லாம் கம்மியா இருக்கு. தங்கத்துடைய விலை கம்மியா இருக்கு. என்னதான் இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த தற்குறிகளுக்கு அதெல்லாம் பெருசா கண்ணில் படவே படாது. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய அந்த ஊபிஸ்களுக்கு இந்த ஊபிஸ்களுக்கு அதெல்லாம் கண்ணுல படவே படாது. சாதாரணமா சோசியல் மீடியால பொறுக்கிட்டு சுத்திட்டு இருக்கோம் இல்லையா அந்த ஊபிஸ்கள், அதுங்க இது மாதிரிலாம் பேசுறதை யாரும் பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. அதுங்க அப்படிதான் பேசுங்க, அதுங்க காசுக்காக வாலாட்டுதுங்க, அதனால அதுங்க அப்படிதான் பேசுங்க. சோ அத மாதிரி வரக்கூடிய கருத்துக்களை பெருசா யாரும் எடுத்துக்கவே மாட்டாங்க. ஆனா முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு கட்சியில நிர்வாகிகளா இருக்கக்கூடியவர்கள், ஒரு கட்சியுடைய தலைவர்களா இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த ஊபிஸ்கள் மாதிரி சோசியல் மீடியால சுத்துற ஊபிஸ்கள் மாதிரியே பேசுறதெல்லாம் பார்க்கும்போது என்னங்கடா இது, தமிழகத்துல அரசியல் இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரிதான் கேட்க தோணுது. உண்மையாலே அப்படிதான் கேட்க தோணுது. ஏன்னா இந்த சோசியல் மீடியால சுத்துறவங்க பேசுறதெல்லாம் வேறங்க, அவங்க அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு அவங்க பேசாம கூட இருப்பாங்க. அதெல்லாம் பெருசா யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கட்சியுடைய தலைவர், கட்சியில முக்கியமான பதவியில இருக்கக்கூடியவர்கள், கட்சியுடைய பிரமுகர்கள், நிர்வாகிகள், இவங்களா இது மாதிரிலாம் பேசுறதை பார்க்கும்போதுதான் உண்மையாலே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆரோக்கியமான அரசியலுக்கு தமிழகத்துல இடமே இல்லை போல. ஏன்னா யாருமே ஸ்போர்ட்டிவான எந்த ஒரு கருத்தும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஹெல்த்தி காம்படிஷன் அப்படிங்கிறது சுத்தமா தமிழகத்துல இல்ல. தமிழகத்துல அந்த பாலிடிக்ஸ்ல சுத்தமா இல்ல. தமிழகத்துடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
தமிழ்நாட்டின் மீது மத்திய அரசுக்கு காழ்ப்புணர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்கான மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு எந்த விதமான புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படாதது பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. இது தமிழகத்தின் மீது மத்திய அரசுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது. நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக அளித்த பல வாக்குறுதிகள் இந்த வரவு செலவு அறிக்கையில் இடம்பெறாததும் மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை அளித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா, இது தமிழகத்துடைய பட்ஜெட் கிடையாது, இது ஒட்டுமொத்த நாட்டினுடைய பட்ஜெட், ஓகேங்களா? தமிழகத்துக்கு எந்த விதமான திட்டமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க எப்படி சொல்றீங்க? எந்த விதமான திட்டமும் தமிழகத்துல பாஜகவால செயல்படுத்தல, தமிழகத்தின் மீது பாஜகவிற்கு காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிற மாதிரி நீங்க எதை வச்சு சொல்றீங்க? பாஜக கூட கூட்டணி இல்ல அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இப்படி தேவையில்லாத ஸ்டண்ட்டுகளை பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. அப்படி இருந்தாலும் கூட நீங்க இஸ்லாமியர்களுடைய இந்த சிறுபான்மையுடைய வாக்குகள் பெறணும் அப்படிங்கிறதுக்கு எதனால நீங்க இத மாதிரியான டிராமா எல்லாம் போடுறீங்க? நீங்க பட்ஜெட்டை ஒட்டுமொத்தமா பாத்தீங்களா? இந்த பட்ஜெட்ல இந்த ஒரு விஷயமானது தவறா இருக்கு, தமிழகத்தை வஞ்சிக்குது பாஜக அரசு அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி சொன்னா கூட பரவாயில்ல. ஆனா நீங்க பொத்தாம் பொதுவா போற போக்குல குற்றச்சாட்டை வைக்கணுமே சொல்லிட்டு இது மாதிரி வைக்கிறீங்க. எப்படிங்க இதை மக்கள் ஏத்துப்பாங்க? இந்த சோசியல் மீடியால சுத்துறவங்க பேசுறாங்க பாத்தீங்களா, அத மாதிரியான கருத்து தான் நீங்க சொல்றீங்க. தயவு செய்து உங்களுக்கு ஏதாச்சும் விமர்சனங்கள் இருக்குன்னா, குற்றச்சாட்டுகள் வைக்கணும்னா எது, எந்த ஸ்லாப்ல, என்ன விஷயத்துல அப்படிங்கிறத தயவு செய்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. இது மாதிரி பட்ஜெட் தாக்கல் செஞ்சுட்டு இருக்கும்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
States which continue to charge high stamp duty to moderate the rates for all and all and also consider further lowering duties for properties purchased by women. This reform will be made an essential component of urban development schemes.
அதாவது கட்டணத்தை குறைக்க அறிவுறுத்தல், மாநிலங்கள் பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்கவும் பெண்கள் வாங்கும் சொத்துக்களுக்கு கட்டணத்தை குறைக்கவும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவுறுத்தல். மாநிலங்கள் அப்படின்னா எல்லா மாநிலங்களுக்கும் தான் நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இத மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க இல்லையா? ஆனா இங்க நம்மளுடைய தமிழகத்துல இந்த ஸ்டாம்ப் டியூட்டிலாம் பயங்கரமா உயர்த்தினாங்க, உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் என்ன சொன்னாங்க? மோடி தான் சொன்னாரு, மத்திய அரசு தான் சொல்லிச்சு, அதனாலதான் நாங்க விலை ஏத்துறோம் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் மீது பழிய போட்டாங்க. இப்ப பாஜக தான் சொல்லியிருக்கு நீங்க இந்த மாதிரி ஸ்டாம்ப் டியூட்டியை கம்மி பண்ணணும்னுட்டு. கம்மி பண்ணுவீங்களா? கம்மி பண்ணுவீங்களா? மோடி சொல்லாததை சொன்னாரு, அவர் தான் ஏத்த சொன்னாரு சொல்லிட்டு நீங்க பழைய தூக்கி போட்டீங்க. இப்போ உண்மையாலேயே அந்த ஸ்டாம்ப் டியூட்டியை அந்த அமௌண்ட்டை கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க, கம்மி பண்ணுவீங்களா சொல்லுங்க? அவர் சொன்னாரு அதனாலதான் நாங்க ஏத்தணும் சொல்றீங்க இல்லையா? இப்ப அவங்க தான் சொல்லியிருக்காங்க, இப்ப நீங்க கம்மி பண்ணுவீங்களா? மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் உயர்வு, அதுக்கப்புறம் இந்த டாக்ஸஸ் எல்லாம் பயங்கரமா அதிகப்படுத்தினாங்க, கண்ணா பின்னான்னு எல்லாத்தையுமே விலையை ஏத்துனாங்க.
எதனால இது மாதிரிலாம் ஏத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்கும்பொழுது எல்லாத்துக்குமே காரணம் பாஜக தான், எல்லாத்துக்குமே காரணம் மோடி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலேயே பழிய தூக்கி போட்டாங்க. இப்பவும் அதே மாதிரியான காரணத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. கால கொடுமைங்க. நம்ம சன் நியூஸ் சன் நியூஸ் போட்ட இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்ட தமிழ்நாடு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாசித்த ஒன்றிய பட்ஜெட் உரையில் தமிழ்நாடு, தமிழ் என்ற வார்த்தைகளே ஒரு முறை கூட இடம்பெறவில்லை. வழக்கமாக திருக்குறள் போன்ற தமிழ் இலக்கியத்துடன் பட்ஜெட் உரை தொடங்கப்படும். இம்முறை அதுவும் தவிர்ப்பு. ரொம்ப முக்கியம். நீங்க தமிழக சட்டமன்றத்துல என்ன பண்ணீங்க? முதல்ல என்ன கேட்கணுமோ அதை கேட்கணும். அதை விட்டுட்டு தமிழ் இல்ல, தமிழ்நாடுன்னு சொல்லல, திருக்குறளை சொல்லல அப்படிங்கிற மாதிரியா பேசுவீங்க? நாற்பது எம்பிக்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. அவங்க இந்த மத்திய அரசையே கலங்கடிக்க போறாங்க. மத்திய அரசுடைய கடிவாளமே எங்க கையில தான் இருக்கு. இவங்க அங்க போயிட்டு என்னென்னலாம் பண்ண போறாங்க பாருங்க அப்படி மாதிரிலாம் சொன்னீங்களே, அந்த நாற்பது எம்பிக்கள் என்ன பண்ணாங்க? சரி, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. நாடாளுமன்றத்தில் திமுக கூட்டணி எம்பிக்கள் போராட்டம். முதல்வர் தமிழகத்திற்கு புதிய திட்டங்களை அறிவிக்காததால் நாளை திமுக கூட்டணி எம்பிக்கள் போராட்டம். நாடாளுமன்ற வளாகத்தில் நாளை திமுக மற்றும் கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ இன்னொரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் பிரதமருடைய தலைமையில நிதி ஆயோக் கூட்டம் நடக்கிறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் நான் நானும் பங்கேற்க திட்டமிட்டு இருந்தேன். அதுக்காக தயாராகிட்டு இருந்தேன். ஆனால் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதை கண்டிக்கிற வகையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம்னு நான் முடிவெடுத்திருக்கிறேன். அதை புறக்கணிக்க போறேன். எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசோட கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது தான் சரியானது அது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டோட தேவைகள், உரிமைகள் நிலைநாட்ட மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம். நாளைய தினம் நம்முடைய எம்பிக்கள்லாம் டெல்லியில் போராட்டம் நடத்த போறாங்க அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அதுக்கு நாங்கள் அனுமதியும் கொடுத்துருக்கோம்.
இல்ல, எனக்கு உண்மையிலே ஒரு விஷயம் புரியல. தமிழ்நாட்டு மக்களே பட்ஜெட்ல இருந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாருமே எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னு எனக்கு உண்மையிலே எனக்கு புரியல. ஏன்னா இது ஒட்டுமொத்த நாட்டிற்கான பட்ஜெட், ஓகேங்களா? அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஒரு விஷயங்களும் எல்லா மக்களுக்கானது தான். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கான பட்ஜெட் தான் அது. ஆனா எப்படி இவங்க தமிழர்களை புறக்கணிச்சிட்டாங்க, தமிழக மக்களை புறக்கணிச்சிட்டாங்க, பாஜக தமிழர்களை வஞ்சிக்குது அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்ட்டு எனக்கு சுத்தமா புரியல. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த வீடியோ நீங்க பாத்துருந்தீங்க இல்லையா? கடைசியில ஒரு முக்கியமான விவகாரத்தை அவர் பேசியிருப்பாரு. எனக்கு உண்மையிலே அது ஜீரணிக்கவே முடியல. என்னன்னா, தமிழகத்தினுடைய எம்பிக்கள் போராட்டம் பண்ண போறாங்க, அங்க போராட்டம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்திருக்கு.
அதுக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கோம் அப்படின்னு மாதிரி சொன்னாரு பாத்தீங்களா. ஏன்னா அதுதான் உண்மையில ஜீர்ணிக்கவே முடியல. சில தற்கொலை ஊபிஸ்கள் சோசியல் மீடியால எங்களுடைய வரிப்பணம் மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனா எங்களுக்கு நீங்க நிதி தர மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தற்கூரித்தனமா பேசிட்டு இருந்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இன்டர்வியூலயே பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, தமிழக மக்கள் மீது பாஜகவிற்கு வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, அது மாதிரி சில விஷயங்களா பேசியிருப்பாரு. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், ஓகேங்களா. அவர் வந்து பாஜகக்கு எதிரான அரசியல் இங்க பண்றாரு. ஸோ அவர் பாஜகக்கு எதிராக தான் பேசுவாரு. ஸோ அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட். நாம அதை தூக்கி ஒரு ஓரமா வச்சிடலாம். நாம நம்மளுடைய இந்த ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு நாம பதிலடியை கொடுக்கலாம். ஏன்டா ஊபிஸ் என்னங்கடா சொன்னீங்க, எங்க வரி பணம் மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனா தமிழகத்துக்கு நிதி தர மாட்டீங்களா? ஆஹ் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பாருங்க.
ஓட்டு கிழின்னு கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழின்னு கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க.
விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு கிராமத்துல பள்ளி கட்டிடம் திறப்பதற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்திருந்தார். பள்ளி கட்டிடம் திறந்த உடனே மேடையில ஏறி முக்கியமான விஷயங்களை பத்தி பேசிட்டு இருந்தார். பேசும்போது சில பெண்கள் வந்து கூச்சல் போட்டு ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த பெண்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத பத்தி கேட்கும்போது எங்க பகுதியில தண்ணி வரல அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. உடனே எனக்கு ஓட்டு போட்டு நீங்க கிழிச்சிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பொன்முடி அவர்கள் சொன்னது மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முன்னாடியே அமைச்சர் பொன்முடி அவர்கள் நீங்க ஓசி பஸ்ல போறீங்க அப்படின்ற ஒரு சொன்ன விஷயம் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான விழால பேசும்போது காலையில எழுந்த உடனே நம்ம அவர்கள் என்ன பிரச்சனை பண்ணாங்களோன்னு எழுந்துக்கிறதா இருக்கு, மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடி போல என்னுடைய
திமுகவிற்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச தமிழக மக்களை திமுக அமைச்சர் எப்படி மரியாதையா பேசுறாரு பாத்தீங்களா? ஆனா தமிழகத்துல பாஜகவிற்கு ஒரு சீட்டு கூட இவங்க யாருமே தரவே இல்லை, தமிழக மக்கள் யாரும் தரவே இல்லை. ஆனாலும் எல்லாருக்கும் என்னென்ன விஷயங்கள் பாஜக பண்ணுதோ அதே தான் தமிழக மக்களுக்கும் பண்றாங்க. யாருமே அவங்க ஏற்றத்தாழ்வோடலாம் பார்க்கவே இல்லை. தமிழக மக்கள் யாரா இருந்தாலும் சரி, அந்த பக்கத்துல இருக்கிற ஜம்மு காஷ்மீரா இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்க சமமா தான் பாக்குறாங்க. இங்க போடுற ரோடுல இருந்து கட்டுற பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்குமே மத்திய அரசு தான் ஃபண்ட் கொடுக்குது. மத்திய அரசால மட்டும்தான் அது எல்லாமே நடக்குது. அதே மாதிரி மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களுக்கும், மத்திய அரசு செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும், எல்லா காரியங்களுக்கும் இங்களுடைய திமுக கொஞ்சம் கூட கூச்சமே படாம ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. இது எல்லாமே நாங்க பண்ணுது, இந்த திராவிட மாடல் அரசால செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. அதை பத்தி எல்லாம் கேட்கறதுக்கு துப்பில்லாத இந்த தற்கொலை ஊபிஸ்கள் நேரா வந்துட்டாங்க. எங்களுடைய வரி பணம் மட்டும் உங்களுக்கு வேணும், ஆனா எங்களுக்கு நீங்க நிதி தர மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு நேரா வந்துட்டானுங்க. அதே மாதிரி அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவும் பாருங்க.
செய்கிற திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டுமானால் நீங்கள் இந்த நல்ல கவுன்சிலர்களை உருவாக்கினால் வாணியம்பாடி சிறக்கும். ஏதோ தவறான எண்ணத்தில் சில தேர்ந்தெடுத்தவர்களானால் ஐந்தாண்டு காலத்துக்கு இந்த வாணியம்பாடி நகர் புறக்கணிக்கப்படும் என்பதை எச்சரி.
திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாரு? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கலன்னா அஞ்சு வருஷத்துக்கு வாணியம்பாடியை நாங்க புறக்கணிப்போம், வாணியம்பாடியை புறக்கணிப்போம், அதாவது நீங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னா உங்களுக்கு நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தான் அமைச்சர் துரைமுருகன் அவர் சொல்றாரு. இது குறித்து எந்த ஊபி சாட்சி வாய் திறந்து பேசிச்சா? இல்ல. ஓட்டு போடலன்னா உங்களுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு காரியத்தையும் நாங்க செய்ய மாட்டோம்னு வெளிப்படையா ஒரு அமைச்சர் மேடையில பேசியிருக்காரு. இது குறித்து இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஊபிஸும் வாய் திறந்து பேசவே இல்லை. ஆனா நேரா வந்துட்டாங்க. பாஜக பாத்தீங்களா எப்படி பண்ணுது, மோடி அவர்கள் பாத்தீங்களா எப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம நாக்குல நரம்பு இல்லாம பேச வந்துட்டானுங்க. ஒண்ணு இல்லைங்க, கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வின் பண்ணாங்க இல்லையா, அந்த நேரத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் கோயம்புத்தூர் மக்களை கோயம்புத்தூர் மக்களை என்னன்னு சொல்லி திட்டினானுங்க. And also twenty twenty four தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட ஒரு பாட்டி ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறாங்க, தமிழகத்துல டாஸ்மாக் கடையெல்லாம் எப்ப மூடுவீங்கன்னுட்டு. அப்போ நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா, எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை அந்த பாட்டி கிட்ட கேக்குறாரு. எல்லாத்தையும் விட கலைஞர் செய்திகள்ல ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போட்டிருந்தாங்க பாருங்க, உண்மையாலேயே எனக்குலாம் ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. இதை பாருங்க, திராவிட மாடல் திட்டத்தை பின்பற்றும் ஒன்றிய அரசு, திராவிட மாடல் திட்டத்தை பின்பற்றும் ஒன்றிய அரசு, பணிபுரியும் பெண்களுக்கு நாடு முழுவதும் சிறப்பு தங்கும் விடுதிகள் அமைக்கப்படும் என ஒன்றிய பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. ஒன்றிய அரசு அறிவிப்பதற்கு முன்பே தமிழ்நாட்டில் பணிபுரியும் பெண்களுக்கு தோழி விடுதி திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. அதாவது நம்முடைய திராவிட மாடல் அரசு அடிச்சதே ஸ்டிக்கர், ஓகேங்களா? ஆல்ரெடி மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்துக்கு இவங்க தமிழ்ல பேரை வச்சு ஒரு ஸ்டிக்கர் ஒண்ணு அடிச்சிருக்காங்க. இவங்க அடிச்சதே ஸ்டிக்கரு, இதை பார்த்து மத்திய அரசு ஸ்டிக்கர் அடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம பேசுறாங்க. அதுக்கான ஆதாரத்தை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன், தயவுசெய்து பாருங்க. Ministry of women and child development அதுல இருந்து வந்த ஒரு அறிவிப்பு பாருங்க. பதிமூணாம் தேதி ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்பவே இந்த ஸ்கீம், இந்த ஹாஸ்டல் ஸ்கீம் ஆனது வந்துருச்சு, ஓகேங்களா? அதுக்கான டாக்குமெண்ட் நான் உங்களுக்கு போடுறேன், நீங்களே வேணா பாத்துக்கோங்க. அதுக்கான பிரைஸு என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே இதுல தெளிவா இருக்கு. இத இத நம்முடைய திமுக வந்து பாத்தீங்கன்னா அவங்க தமிழ்ல பேரை வச்சுக்கிட்டு மத்திய அரசு எங்களுடைய திட்டத்தை பார்த்து ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க, ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி இவங்க பேசுறாங்க தான் எனக்கு புரியல. ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.